Saudi அரேபியால உக்ரைன் யுத்தம் சம்பந்தமா ரஷ்யாவும் அமெரிக்காவும் என்ன பேசினார்கள் அப்படிங்கிற சில விஷயத்த இப்ப கசிய விட்டிருக்கார்கள். ஏறக்குறைய ரஷ்ய அதிபர் இறங்கி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறதான். ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு ஒரு பெரும் லாபம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மிச்ச மீதி, அதாவது மிச்ச மீதின்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் ரஷ்யா ஒரு பெரும் லாபத்தோட போயிருச்சு, பின்னாடியே நானும் ஒரு பெரும் லாபத்தோட போறேன் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவோட நடவடிக்கை. இதுல ஐரோப்பாலாம் மிகப்பெரிய கேலி கூத்து கோமாளித்தனத்தோட உச்சம் நீங்க தாண்டா அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கார்கள். திட்டம் நிறைவேறும் போது ஐரோப்பாவே எடுத்து நெத்தியில ஒட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான். என்ன வாயி ஐரோப்பிய யூனியனை வச்சுக்கிட்டு இதெல்லாம் தேவைங்கிற மாதிரிதான் ஆயிப்போச்சு. என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ஒரு 300 பில்லியனோட ரஷ்ய பணத்தை ஐரோப்பால ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கார்கள். அதை நாங்க உக்ரைனை மறுகட்டமைப்புக்கு யூஸ் பண்ணிக்குவோங்கிறதா முதல் நாள்ல இருந்து ஐரோப்பா வீர வசனம் பேசுறது. அமெரிக்கால ஏகப்பட்ட பணங்கள் ஃப்ரீஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் கவுண்ட்லயே வருது இல்லை. ஐரோப்பாவுக்குள்ள பாண்டா மாட்டிக்கிற பணம் மட்டும்தான் இப்ப பெரிய அளவுல பேசப்படுது. அதுவும் இந்த தொகை ஏறக்குறைய இந்த தொகை கூடலாம் குறையலாம். ஆனா முதல்ல இருந்து பேசினார்கள், ரஷ்யாவை பொறுத்தவரை என் பணத்தை தொட்டா தொலைச்சு போடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப சவுதியில நடந்த பேச்சுவார்த்தையில ரஷ்யா இதுக்கு ஒத்துக்குச்சு. என்னது ஒத்துக்குச்சா? உக்ரைனை கட்டமைக்கிறதுக்கு பணத்தை எடுத்துக்கன்றுச்சா? எப்படி? அப்ப ரஷ்யா சரண்டர் ஆயிடுச்சு. போரை நிறுத்திக்குவோம், இத சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போரை நிறுத்திக்குவோம், நடத்திக்கிட்டே இருந்தா நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா விஷயம் அது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா ரொம்ப தெளிவா அதை எடுத்து திருப்பி செலவு பண்ணிக்குவோம் உக்ரைனை மீண்டும் கட்டமைக்கிறதுக்கு. ஆனா உக்ரைனுக்குள்ள நாங்க பிடிச்சிருக்கோம் பத்தியா, அதுக்கு பாதி வேணும் அப்படின்றுச்சு ஒரே போடா. இப்ப ரஷ்யா பிடிச்ச உக்ரைனும் ஏறக்குறைய போர்க்களம் தான். அதுல மரியப்போல் மாதிரி 1-2 நகரங்கள்ல இராணுவ கட்டமைப்பு, இராணுவ மருத்துவமனை இதை மட்டும்தான் டெவலப் பண்ணியிருக்கார்கள். மற்ற ஊரை எல்லாம் டெவலப் பண்ணி தான் ஆகணும். அப்ப இந்த பணத்துல பாதியை நாங்க எடுத்துக்கிறோம், எங்க சைடு உள்ளது, அதாவது பிடித்த உக்ரைனு ரஷ்யாவுக்கு சொந்தமான பகுதிகளில் நாங்க மறு சீரமைப்பு கட்டமைப்பு இதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம், மீதியை நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டார்கள். இது மிகப்பெரிய அளவுல ஒரு மைலேஜ் தான் ரஷ்யாவுக்கு. ஐரோப்பாவுக்கு அதிர்ச்சியாக தான் முடியும். ஏன் அப்படின்னா இதை வச்சுக்கிட்டு வாய் பேசிக்கிட்டே இருந்தாங்க, கடைசியில் இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது ரெண்டு விதமான மைலேஜை ரஷ்யாவுக்கு கொடுக்கும். ஒன்று, உக்ரைனை கிளச்சி போட்டு நான் அப்படியே விடலையே, நான் தானே பணத்தை கொட்டி கொடுத்துருக்கேன், நாங்கள் கொட்டி கிழிச்சிருவோம்னு சொன்னவெல்லாம் எவ்வளோ கொடுத்தான் அப்படின்னு வந்து கேட்பாரு. ஒருத்தனும் ஒன்றும் கொடுத்துருக்க போறது இல்லை அப்படின்னு அந்த மக்களே சொல்லிடுவார்கள். நாளை பின்ன ஜெலன்ஸ்கியை மாத்திட்டு வெவ்வேறு ஆட்களை கொண்டு வர்றதுக்கும் உக்ரைன்ல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ரஷ்யால இருந்து கமெண்ட் பண்றதுக்கும் இது மிகப்பெரிய அளவுல உதவியா இருக்கும். அதே மாதிரி இவ்வளவு பணத்தையும் மீண்டும் அவனுங்கள்ட்ட இருந்து டிரான்ஸ்ஃபர் போட்டு எடுத்து இதெல்லாம் பண்றதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். அதுக்கு அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் போட்டா அழகா இந்த விஷயங்களுக்கு செலவு பண்ணும்போது ரொம்ப சுலபமா போயிரும். மெயினா இந்த ஷிஃப்ட் கிஃப்ட் தடைகள்ல இருந்தெல்லாம் உடைச்சி எரிஞ்சிடணும். ஏன்னா இப்ப அவன் தானே டிரான்ஸ்ஃபர் போட போறான். டிரான்ஸ்ஃபர் போட்டா தானே இங்க செலவுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியரான தடைகளை உடைக்கிறக்கும் அதே ஃப்ரீஸ் பண்ண அசட்டை வச்சு மைலேஜும் எடுத்துட்டாரு. இந்த பக்கமும் சரி பண்றாரு, அந்த பக்கமும் மக்கள் செல்வாக்க கூட்டிக்க போறாரு. இதுக்கு அடுத்த ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, உக்ரைனோட கனிம வளங்கள் 2 பேருக்கும் தேவை. ரஷ்யாவுக்கும் தேவை, அன்னை அமெரிக்காவுக்கும் தேவை. இப்ப யாரு கையில எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது தான். அமெரிக்க ஏஜென்சிகளே ரிப்போர்ட் பண்றது என்ன அப்படின்னா, இந்த பக்கம் குறைஞ்சிருக்கு அப்படிலாம் கிடையாது. அதாவது உக்ரைன் இப்ப ஜெலன்ஸ்கி கண்ட்ரோல்ல உள்ள உக்ரைன் வந்து அங்க கனிம வளங்கள் கம்மியா இருக்கு அப்படிலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. ஜெலன்ஸ்கி சொல்ற மாதிரி அங்க ஒன்றும் கனிம வளங்களே இல்லைங்க, வெறும் மண்ணை எங்காலும் கனிம வளம்னு சொல்லிட்டாருங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நிறையாவே இருக்கு. ஆனா ரஷ்யா பிடிக்கப்பட்ட பகுதியில தான் ஜாஸ்தியா இருக்குங்கிறார்கள். சுமார் 7 ட்ரில்லியனுக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா டொனெட்ஸ்க் போன்ற பகுதிகள்லாம் அதி தீவிரமான கனிம வள பகுதிகள் அப்படின்னு இருக்கார்கள். இப்ப புரியுதா அந்த காலத்துல இருந்து ஏன் அந்த பகுதியே குறி வச்சு உடச்சி எரிஞ்சாங்க அப்படின்னு? அப்ப ஏறக்குறைய 300 பில்லியன்கிறது கணக்கே இல்லாம போயிடும். அதுல 150 பில்லியனும் திருப்பி ரஷ்யாவுக்குள்ளேயே வரப்போகுது. உக்ரைனுக்குள்ள 150 பில்லியன் பம்ப் ஆனாலும் அது எப்படியும் நான் கிளச்சி போட்டு விட்டு போலையேப்பா அவங்கள அப்படின்னு ரஷ்யா நாளைக்கு சொல்றதுக்கும் உதவும். இப்ப கிளியரா ஒரு சைடு வெற்றி. அமெரிக்கா ஃபர்ஸ்டே சொன்னது, ஒரு யுத்தத்தை முடிக்கணும்னா எல்லா பக்கமும் சரியான குடுக்கல் வாங்கல் இருக்கணும், அப்பதான் முடிக்க முடியும். இந்த பேசிக் தியரி கூட தெரியாம கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை சந்திப்புல ட்ரம்ப் கிழிச்சு வீசினார். ஏறக்குறைய அவர் டீமும் பல பகுதிகளில் இருந்து இதைத்தான் பேசி முடிச்சார்கள். இப்ப அதை நோக்கி தான் போகுது. ஆனா இவ்வளவு பெரிய மைலேஜை ரஷ்யா எடுக்கும்போது உள்ளூர்ல என்ன பேச முடியும் ஐரோப்பிய தலைவர்களால? ரொம்ப சிரமம் தானே, ரொம்ப கஷ்டம்தான். இப்ப இந்த ஸ்கீமுக்குள்ள நுழையும் போது ஆட்டோமேட்டிக்கா தடைகளை உடைக்கணும். 20,000க்கும் மேற்பட்ட தடைகள், அதுக்கெல்லாம் வேலையே இல்லாம போயிடும். மெயின் பிக்சரே காலி. அப்புறம் கீழே உள்ள சப் கிளாஸ்லாம் என்ன ஆகும், அதுவும் ஆட்டோமேட்டிக்கா செல்லாம போயிருங்கிற மாதிரி ஒவ்வொன்றா உடஞ்சு போயிடும். ஒரு கிளியரான பெரிய மூவை தான் சவுதியில பண்ணியிருக்கார்கள் இரு நபர்களுமே. ஏறக்குறைய 2 பேருக்குமே அல்வா சாப்பிட்ற மாதிரி விஷயங்கள். ஆனா இவர்கள் 2 பேரும் அல்வா சாப்பிட்றதே தெரியாம ஐரோப்பா எங்களுக்கு ஒரு சீட்டு கொடு, எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்கிறது இப்ப வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா இதை எங்கேயுமே கசியவே இல்லை. இப்ப அவர்களா நினைச்சு வெளியில விடும்போது தான் வந்திருக்கு. ஐரோப்பா பெரிய புலிகளா இருந்தா இதெல்லாம் ஸ்மெல் பண்ணி அவர்கள் வெளில விட்டுருக்கணும், இதுக்கெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனா அன்னை அமெரிக்கா முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. அப்புறம் அவனும் நான் பல விஷயத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் பரவாயில்லையான்னு கேட்டவொடனே பொத்துன்னு காலில் விழுகிறக்கு ஃபர்ஸ்டே ஐரோப்பா விழுந்துரும். அவர்களுக்கு தெரிஞ்ச வேலையும் பிடிச்ச வேலையும் அமெரிக்கா பின்னாடியே அப்படியே நாய்க்குட்டி மாதிரி போறது தானே. அப்படி போயிட்டு ஏதோ சிங்கம் மாதிரி அமெரிக்காவுக்கு முன்னாடி போற மாதிரி நம்மளையெல்லாம் பார்த்து பேசுவார்கள், கூப்பிட்டு மிரட்டுவார்கள். ஆனா அந்த காலம்லாம் மலையேறி போச்சுங்கிறத இப்ப நொடிக்கு நொடி இந்தியா போன்ற நாடுகள்லாம் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. இனி வருங்காலங்கள்ல ஐரோப்பா அடக்கி தான் வாசிக்கணும்.
அப்படி அடக்கி வாசிக்கலைன்னா நம்ம ஆளுங்க இந்த கதையை பூரா திருப்பி மறுபடியும் மறுபடியும் அவனுங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.